அதாவது சினிமா அப்படிங்கிறது நம்ம லைஃப் ஸ்டைலை பார்த்தா நம்ம காலம் காலமாக கதைகள் கேட்டு வளர்ந்தவங்க தான். இப்படி தான் நமக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதே கதைகள் கேட்டு தான். ஒரு படத்தை ஸ்கிரிப்ட் எழுதணும்னா ஒரு டீ மட்டுமே குடிச்சிட்டு டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஃப்ரேமையும் டிஸ்கஸ் பண்ணி அது ஒரு கலையாக பார்த்து ஒரு தெய்வமாக பார்த்து, அதாவது என்னுடைய படைப்பாற்றல் காலத்துக்கும் நிற்கணும். மக்கள் வந்து எதை ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம எதை பார்க்குறோம், நம்மளுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறது தெரியாமல், ஓகே அங்கே ஒருத்தன் சொல்லிட்டான்ப்பா அங்கே சாப்பாடு நல்லா இருக்கும், நம்ம போய் அங்கே சாப்பிடலாம், அங்கே ஒருத்தன் சொல்லிட்டான் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, எனக்கு என்ன பிடிக்குங்கிறது நான் தானே முடிவு பண்ணணும். இப்போது பணம் இருக்கிறவங்களும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆனவங்க மட்டுமே படம் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அழிவை நோக்கி போகுதுன்னே சொல்லலாம். ஒரு டைரக்டருக்கு தான் தெரியும், ஒரு ரைட்டருக்கு தான் தெரியும், இந்த கேரக்டர் வந்தாதான் இந்த கதை நல்லா இருக்கும். இதுக்காகவே ஏங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன் அவங்களுக்கு, அவங்க தான் உங்களுடைய குழந்தைகள், அவங்க தான் உங்களுடைய குடும்பம். உங்க சினிமா குடும்பத்தை நீங்களே விட்டுட்டீங்க அப்படின்னா யார் பாத்துக்கிறது?
I B N நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு டஃப்பான விஷயமா இல்லை ஈஸியாக பண்ணிட முடியுமா அப்படிங்கிறத நமக்கு ஒரு ஐடியாலஜியாக ஒரு கேஷுவலாக நமக்காக சொல்ல வந்திருக்காங்க writer and astrology researcher Jeevitha அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சினிமாவில் பல வருஷமாக ரைட்டராக இருந்திருக்கீங்க, டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கீங்க, மூவிஸ்க்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே எழுதியிருக்கீங்க. அப்போல்லாம் வந்து ஒரு மூவிக்குள்ளே என்ட்ரி கொடுக்கணுன்னா அது என்ன பொசிஷனாக இருந்தாலும் டேரக்டரோ ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டரோ ஹீரோ ஹீரோயின் இதுக்கு வந்து டேலண்ட் வேணும் அண்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் வேணும், இப்படியெல்லாம் போயிட்டு இருந்த டைம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜும் அதில் வந்து டேலண்ட்டாக இருந்து வந்தால் கூட பரவாயில்ல, கோமாளித்தனமான வேலைகள்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து நிறைய ஃபாலோவர்ஸை கெயின் பண்ணுறாங்க. பார்த்தா அவங்கள தான் வந்து ஹீரோவாக செலக்ட் பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களோட சஜஷன்ஸ் என்ன, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க இதை பற்றி?
அதாவது சினிமா அப்படிங்கிறது நம்ம லைஃப் ஸ்டைலை பார்த்தா நம்ம காலம் காலமாக கதைகள் கேட்டு வளர்ந்தவங்க தான். இப்படிதான் நமக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதே கதைகள் கேட்டு தான். அதை தான் வந்து அந்த ட்ராமாவாக பண்ணி அந்த விஷுவல் அப்படிலாம் வந்த ஒரு விஷயம். அப்போது சினிமா அப்படிங்கிறது மனசில் காலத்துக்கும் நிலச்சிருந்து நம்ம லைஃப் ஸ்டைலையே அப்கிரேட் பண்ணி கொண்டு போன ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து தெய்வங்களுக்கு ஈக்குவலாக சினிமா பிரபங்களை பிரபலங்களை இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிதான் வந்தது எல்லாமே. இப்போ cat one day elephant one டேங்கிற மாதிரி தான் இது. ஆணைக்கும் அடிசறுக்குங்கிற காலம் அப்படின்னு தான் சொல்லணும் இப்போ இருக்கிற காலகட்டங்கள். அதாவது எவ்வளவோ டேலண்ட்ஸ், இந்த சினிமா தான் உலகம் அப்படின்னு இன்னும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. கனவுகளோடைய கையில் ஸ்கிரிப்ட்ஸோட டே அண்ட் நைட்டு எத்தனை படங்கள் பார்ப்பாங்க தெரியுமா? ஒரு ஒரு படத்தை ஸ்கிரிப்ட் எழுதணும்னா இன்னுமே அப்படிதான் இருக்காங்க. ஒரு டீ மட்டுமே குடிச்சிட்டு டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஃப்ரேமையும் டிஸ்கஸ் பண்ணி அதை ஒரு கலையாக பார்த்து ஒரு தெய்வமாக பார்த்து, அதாவது என்னுடைய படைப்பாற்றல் காலத்துக்கும் நிற்கணும், இது ஊர் பேசணும் உலகம் பேசணும், என்னுடைய தாட்ஸ் இங்கே எல்லாத்துக்கும் போகணும் அப்படிங்கிற அந்த பார்வையெல்லாம் இப்போ மாறி மக்களுமே வந்து எல்லாமே இன்ஸ்டன்ட் ஆகிட்டாங்க. மக்களுக்கே தனக்கு என்ன வேணும் என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து மக்களுமே ஒரு குழப்ப நிலையில தான் இருக்காங்க. பட் ஸ்டில் மக்கள் வந்து நல்ல படங்கள் வந்தால் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது இண்டஸ்ட்ரி இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ம சினிமானாலே அது மணி மேக்கிங் ஃபீல்டு தான். அது நம்ம இல்லைன்னுலாம் மறுப்பெல்லாம் சொல்ல முடியாது. இன்ஸ்டண்ட்டாக என்ன பண்ண முடியும்? அதாவது ஒரு ப்ரொடியூசர் ஸ்டோரி லிசன் பண்ணணும், ஒரு டீமாக உட்காரணும், டிஸ்கஸ் பண்ணணும், ஒரு படைப்பாற்றலாக கொண்டு வரக்கு உங்களுக்கு ஒரு பொறுமை தேவை. இப்போ இது குளோனிங் குழந்தையாயிடுச்சு. இந்த குளோனிங் குழந்தை மாதிரி தான் இப்போ இருக்கிற கேமரா எடுத்தவங்கலாம் கேமராமேன் கிடையாது. எல்லாருமே இப்போ நம்ம வீடியோவில் வர ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சின்ன குழந்தை கூட ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ஒரு ஒரு ப்ரொஃபஷ்னல் ஒரு கொரியோகிராஃபர், ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கும் ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கும் நார்மலாக மொபைலில் வீடியோ எடுக்கிறவங்களுக்கும் எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நார்மலாக வண்டி நம்ம எல்லாரும் தான் வண்டி ஓட்டுறோம், நம்ம போய் கார் ரேஸ் போயிட முடியுமா?
பட் ஆனா இப்போ நார்மலா ஒரு ஃபோன் வச்சுட்டு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தா போதும். அத வச்சுக்கிறாங்க. வந்து வீட்ல நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள கூட ஒரு ஃபாலோவர்ஸா ஒன் மினிட் ஒரு ரீலா போட்டுடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் ஃபாலோவர்ஸ் வராங்க.
இல்லை, அது டெக்னாலஜி. அதாவது டெக்னாலஜி அது. இந்த டெக்னாலஜி நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறது இருக்குது, அதில் எப்படி அவங்க கண்டென்ட் போடுறாங்கங்கிறது இருக்குது. இந்த ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்து மனித மூளைகளை வந்து இப்போ ஈட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து அந்த ஒன் மினிட் ஷார்ட்டையே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் எப்படி நம்மளால் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு படத்தை லயிச்சு உட்காந்து பார்த்து உங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத நீங்கள் ஷார்ட்ஸ் பார்க்குறதுலேயே சொல்லிடலாம். அந்த ஷார்ட்ஸை முழுசாக அந்த வாட்ச் டில் எண்டு கூட நிறைய பேர்த்தால பண்ண முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஃபேமிலியாக இப்போ ஒரு ஷார்ட் பார்த்துட்டு இருக்கீங்க, டக்குன்னு வேற ஒரு குழந்தை ஒரு ஷார்ட் பார்ப்போம், உடனே ஒரு மீன் குதிக்கிற ஒரு ஷார்ட் பார்ப்போம். அப்போது நம்மளுடைய மூளை வந்து குரங்கு மாதிரி தாவ ஆரம்பிச்சிருச்சு. யார் வேணாலும் படத்தை ரிவ்யூ பண்ணலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது கத்தி எடுத்தவன்லாம் வந்து இதை அந்த மாதிரி ஆக முடியாது, பேனா எடுத்தவன்லாம் எழுத்தாளர் ஆக முடியாது.
டாக்டர் ஆக முடியாது.
ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, மக்கள் வந்து எதை ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம எதை பார்க்குறோம், நம்மளுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறது தெரியாமல், ஓகே சோம்பேறித்தனம், அங்கே ஒருத்தன் சொல்லிட்டான்ப்பா அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும், நம்ம போய் அங்கே சாப்பிட்லாம், அங்கே ஒருத்தன் சொல்லிட்டான் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, எனக்கு என்ன பிடிக்குங்கிறது நான் தானே முடிவு பண்ணணும். இன்னொரு இன்ஃப்ளூயன்சர் சொல்லி அவங்களுடைய டேஸ்ட்டை தான் அவங்க அங்கே சொல்கிறாங்க, உங்கள் டேஸ்ட்டை அவங்க சொல்லலை. நமக்கே தெரியாமல் யாரோ ஒருத்தங்களுடைய ஆசைகளுக்கும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூக்கும் நம்ம போயிட்டு பலியாடாயிட்டு இருக்கோம்.
ஆஹ் ஒரு காலத்துல இந்த படம் பார்க்கறதுன்னா ஒரு திருவிழா, அதையே பத்தி பேசுறது.
அது அதுலயும் வந்து பக்கம் பக்கமா டயலாக் பேசுறதுங்கிறது ஒரு ஆர்ட். அத வந்து மக்கப் பண்ணுவாங்க. அத ரியாக்ஷன்ஸோட கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா, ஒரு இன்ஃப்ளூயன்சஸ் வந்துடுறாங்க. ஆஹ் அந்த நேரத்துல அந்த ஜோஷ், அந்த நேரத்துல ஒரு குஷி, ஆஹ் அவ்வளவுதான். எத்தனை பேர் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்துட்டே இருக்க போறாங்க? ஒரு த்ரில்லுக்காக படம் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களே தான் படம் நல்லா இல்லைன்னா காரி துப்புறவங்களும் அவங்களே தான் இருக்காங்க. இதை ஆடியன்ஸும் நிறைய பொறுப்பேற்றுக்கணும். ப்ரொடியூசர்ஸும் வந்து இன்ஸ்டன்ட் மணி அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு படத்துல தே தேட்டரில் வந்து மூணு நாள் படம் ஓடிருச்சு, போட்ட பணத்தை எடுத்துருவோம். பணம் படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, என்ன நெகட்டிவ் ரிவ்யூ வந்தால் கூட நம்மளுக்கு பணம் வரதான் போகுது. படம் நல்லா இல்லைன்னு காரி துப்பு இருக்குன்னே அத்தனை பேர் வருவாங்க. அப்போது இந்த நேம் ஃபேம், எனக்கு நல்ல பேர் வேணும், நான் நல்ல படம் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க இன்னும் அதே நினச்சி சுற்றிட்டு தான் இருக்கிறாங்க. நான் நல்ல படம் எடுக்கணும், இன்னும் ஸ்கிரிப்டை வச்சு சுற்றிட்டே தான் இருக்காங்க. இப்போது பணம் இருக்கிறவங்களும் இன்ஃப்ளூயன்சஸ் ஆனவங்க மட்டுமே படம் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அழிவை நோக்கி போகுதுன்னே சொல்லலாம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா, பட ப்ரமோஷனுக்கெல்லாம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸும், எக்ஸ்பீரியன்ஸ்டு மியூசிக் டைரக்டர்ஸையும் தான் வந்து ப்ரமோஷன்ஸ் கூப்பிடுவாங்க. இப்ப ப்ரமோஷனுக்கு செலக்ட் பண்ற கேட்டகரியே யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். அவங்க வந்து ப்ரமோட் பண்ணாதான் இந்த படம் வந்து பெருசாகுங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு இப்ப சினிமா போயிட்டுருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அப்படி ஞானமா இருக்கவங்க தான் அப்படிப்பட்ட ஆட்களையே கூப்பிடுறாங்க. அவங்களே என்ன சொல்றது, நம்மெல்லாம் ஒரு ஆடியன்ஸாக தான் அந்த விஷயத்த பார்க்குறோம்.
ம்.
அவ்வளோ ஞானமா காலங்காலமாக ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து அவ்வளோ பெரிய பெரிய படம் கொடுத்தவங்களே இவங்களைத்தான் நம்புறாங்க அப்படின்னா இது மார்க்கெட்டிங். இவங்களுக்குன்னு சில இன்ஃப்ளூயன்சஸ் இருப்பாங்க. இதை எத்தனை பேர் பார்க்குறாங்க, நம்ம எல்லாமே கைக்குள்ள அடங்கிருச்சு எல்லாமே. ஒரு ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்த்தா அந்த படம் எப்படியோ ப்ரொமோட் ஆகிட்டு போட்டோம். நம்ம அந்த அந்த காலத்தில் வந்து பேம்ப்ளெட்ஸ் கொடுத்த மாதிரி தான், அது வேர்ட் ஆஃப் மவுத்தாக போன மாதிரி இவங்களை வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அட் the same time நிஜமாலுமே ஞானம் இருக்கவங்களையும் அவங்க கூப்பிட்டு மரியாதை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது பேசு பொருள் ஆயிருக்காது.
ஞானம் இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபாலோயர்ஸ் கிடையாது. ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மில்லியன்ஸ்ல ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. இன்ஃபாக்ட் படத்துல அவங்களுக்கு ஒரு கேரக்டரே குடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்க நான் நடிச்சிருக்கேன்னு ஈஸியா அவங்க கிட்ட ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. ஒரு ஃபைவ் லேக் ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னா, இந்த மூவி வந்து அந்த அஞ்சு லட்சம் பேர்கிட்டயோ இல்ல டென் ஒன் மில்லியன் பீப்பிள் கிட்டயோ ஈஸியா ரீச் ஆயிடுது. அவங்களோட அட்வர்டைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட்ன்னு பார்த்தீங்கன்னா, அது அப்படியே கட் டவுன் ஆயிடுது. இந்த ஒரு கேரக்டர் எடுத்து உள்ள போடுறதுனால. இந்த மாதிரி போச்சுன்னா சினிமாவுடைய ட்ரெண்ட் எந்த இடத்துல போய் நிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது கொடுங்க, யாருக்கும் வாய்ப்புகள் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை. சினிமாங்கிறது உலகத்தில் எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுவே ஒரு வெறியா, இதுவே ஒரு கனவா, இதுதான் என்னுடைய பிரெட் வின்னிங் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களெல்லாம் டோட்டலாக அவங்கள தான் பைத்தியக்காரங்களா பார்க்குறாங்க. சினிமா பைத்தியம்ன்றவாங்க. நிஜமாலுமே ப்ரொஃபஷனலிசமாக இருக்கவங்கெல்லாம் பைத்தியம்.
இப்படி இருக்கவங்க தான் இப்படி இப்படி இருக்கவங்க இவங்கள நம்ம குறை பேச முடியாது. இவங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. படம் வாய்ப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியணும் இந்த படத்துக்கு யாருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். இது என்னுடைய சன்னதிகள், இந்த மூவி லவ்வர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, காதலிப்பாங்க, சினிமாவை காதலிப்பாங்க. அந்த காதலிக்கிறவங்களாம் இப்போ ஒன் சைடட் ஆயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த லவ்வுங்கிற ஜோனுக்குள்ளேயே அவங்க வரல. இது வந்து ஒரு ஃபேம், ஒரு இன்ஃபாச்சுவேஷன், ஒரு அட்ராக்ஷன், அவங்கள தூக்கி உள்ள போடு அப்படிங்கிறப்போ இது வந்து அது ஒரு ராங் காம்பினேஷன் தான். அது அவங்களுக்கு நடிப்பு வருதா வரலையாங்கிறதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வந்து தியேட்டரில் ஒரு சவுண்டு வருதா அப்படின்னு. ஆனால் இந்த கனவுகளோட எவ்வளவோ க்ரியேட்டிவிட்டி வந்து சாவடிக்கப்பட்டுட்டே இருக்குது. இந்த மாதிரி இப்படி இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வச்சு கூப்பிட்டு பண்ணுனாங்க. படம் என்னாச்சு? படம்ங்கிறது ஒரு டெக்னாலஜி எவ்வளோ டெவலப் ஆகுதோ, அந்த காலத்தில் டெக்னாலஜி மினிமலிஸ்ட்டாக இருந்தாலும் கதை இன்னும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த இன்டென்சிட்டி, அந்த டெடிகேஷன், அந்த டெடிகேஷன்லாம் இப்போ எங்கே போச்சு? நிஜமான ப்ரொஃபஷனல்ஸை உள்ளே கொண்டு வந்தால் தானே அந்த டெடிகேஷன்ஸ் இருக்க முடியும். அந்த டிஸ்கஷன் பார்ட்டே போயிடுச்சு. அந்த இன்ஃப்ளூயன்சர் கூட்டிகிட்டு வா, இந்த இன்ஃப்ளூயன்சர் கூட்டிகிட்டு வா, ஆ நீங்கள் என்ன கண்டென்ட் ஃபாலோ பண்ணுறீங்க, ஓகே அந்த கண்டென்ட்டை இதில் கொண்டு வந்துடலாம், அப்போ அது ஒரு காமெடி ட்ராக்காக நம்ம போயிடலாம். அதில் என்ன அர்த்தம் இருக்குது? எத்தனை பேத்துக்கு அது புரியும்?
அதாவது ஸ்டோரி ரைட்டருக்கு அங்க வேலை இல்ல. இன்ஃப்ளூயன்சர்ஸோடைய அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி என்னமோ அத வந்து சினிமால புகுத்திடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வேல்யூ.
இல்லை ஸ்டோரி ரைட்டர்னால் முதல்ல அவங்களுக்கு யார் ஸ்டோரி ரைட்டர்? அவங்களுக்கு வந்து இத்தனை சீனு, இது ஒரு பேக்கேஜ் மாதிரி அவங்க இப்போ போயிடுது. பாட்டு, ஒரு டான்ஸு, இந்த இன்ஃப்ளூயன்சஸ் வந்தாங்கன்னா இவங்களுடைய பார்ட் இதுவாக இருக்க போகுது. அப்புறம் எ எந்த பாட்டு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு பாட்டு ஹிட் அடிச்சிருக்குதோ அந்த பாட்டை உள்ளே கொண்டு வந்துருங்க. இப்போ ரீமிக்ஸ் வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு. படைப்பாற்றல் இல்லாமல் இல்லை. அதாவது அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டாக அவ்வளோ நாலேஜபிளாக அத்தனை பேர் இருந்தும் அவங்கள அவங்களோட ப்ராப்ளம் என்ன தெரியுமா? எல்லாத்துக்குமே ஈகோ இருக்கும். நான் போய் ஏன் வாய்ப்பு கேட்கணும், என்னுடைய திறமைக்கு இவங்க வரட்டும்னு. ஆனால் இங்கே யார் குனிஞ்சு குனிஞ்சு கும்பிடு போட்டு போகிறாங்களோ அவங்க மென்மேலும் மேலே போயிட்டே தான் இருக்கிறாங்க. படைப்பாளி ஒரு படைப்பாளிக்கு எப்போவுமே அந்த கர்வம் உண்டு. நான் தாழ்ந்து போக மாட்டேன், என்னோட எழுத்துக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது, என்னோட படைப்புக்குன்னு ஒன்று இருக்குது, நான் இதுக்கு மேலே தாழ்ந்து போக முடியாது. ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு படைப்பாளி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லிசனிங் இடத்துல போய் உட்காடுறாங்க. அவங்களுடைய அந்த கலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா அவங்க கிளம்பிடுவாங்க. அதை நிஜமாலுமே இந்த கலை வெளியே தெரியட்டும்னா தெரியட்டும், என்ன இப்பங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் கண்ணுக்கு நேராக அந்த சினிமா சாகிறத அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உள்ள ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கே ஜென்ரலாக கொஞ்சம் மோசமான படங்கள் பார்க்குறோம், எனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கமே வராது. ரொம்ப நல்ல படம் பார்த்தா அவ்வளோ ஹாப்பி ஆயிரும் எனக்கு. எப்படி இவ்வளோ நாளாக எடுத்திருக்காங்க, அந்த டிரெக்டரை காண்டாக்ட் பண்ணி பேச முயற்சி பண்ணுறது, அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிவ்யூ சொல்கிறது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்பா இப்படி ஒரு நல்ல படம் வந்துருச்சு அப்படின்னு. இதே அது அந்த ஒரு மோசமான படம் வந்து எவ்வளோ டெக்னீஷியன்ஸோடைய உழைப்பு அங்கே வேஸ்ட்டு. அப்போ எங்கே ஒரு தப்பு நடக்குது? அங்கே ஸ்கிரிப்டுங்கிற ஒரு விஷயத்தில் தப்பு நடக்குது, விஷுவலைசிங்கிற ஒரு விஷயத்தில் தப்பு நடக்குது, அங்கே ஒரு யூனிட்டி இல்லை, ஒரு டீம் எஃபர்ட் இல்லை, எல்லா இடத்துலையும் பிரித்து பிரித்து கொடுத்தாச்சு.
ஒரு ஒருங்கிணைப்புங்கிறது இப்போ ரொம்ப குறைஞ்சு போச்சு. எங்கேயோ இப்போ நியூ கம்மர்ஸ் அங்கங்கே ஒரு நல்ல படங்கள்லாம் கொடுத்துட்றாங்க, திருப்ப அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தேட வேண்டியதாக இருக்குது.
வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் புதுசு புதுசா வந்துடுறாங்க. ஃபாலோயர்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ இவங்களுக்கான வாய்ப்புகள்ன்றது கம்மியாயிடுது.
இது ப்ரொடியூசர்ஸ் கையில் தான் இருக்குது.
ஓகே.
ப்ரொடியூசர்ஸ்க்குமே சினிமா நாலேஜ் இருக்கணும்.
ம்.
சினிமா நாலேஜுங்கிறது ஒரு ஸ்கிரிப்ட் ஆடிட்டர், ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர், அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸை வந்து ப்ரொடியூசர்ஸ் வச்சுக்கணும், டிரெக்டர்ஸ் வச்சுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா டிரெக்டர்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அசிஸ்டன்ட் டிரெக்டராக தான் இருப்பாங்க அந்த ரைட்டர்ஸ். ஏன்னா எப்போவுமே ரைட்டர்ஸுக்கு தான் வந்து ரென்யூமரேஷன் ஜாஸ்தி. ரைட்டர்ஸுக்கு தான் வந்து ஒரு ஒரு படத்தோடைய டைரக்டரை விட ஒரு படத்தில் ஒரு ரைட்டர்னு ஒரு பேர் வருது அப்படின்னா டைரக்டரோடைய அடுத்த ஃபஸ்ட் முந்தின லெவலுக்கு போயிடுவாங்க ரைட்டர். ஒரு ரென்யூமரேஷன் காலத்துக்கு வருதுன்னா அது ரைட்டருக்கு தான் வரும். அதனால தான் ரைட்டர் டிரெக்டர்னு டைரக்டர் போட்டுக்குவார்.
ஆமா.
அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாகவே அவங்க இருப்பாங்க.
Writer and directed by, written and directed பைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
அதனால அந்த ரைட்டருக்கான அங்கீகாரத்தை ப்ரொடியூசர் தான் கொடுக்கணும். ஒரு ஸ்கிரிப்ட் ஆடிட்டராக அவங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஒரு நாலேஜபிள் பர்சனை உள்ளே வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த படத்துடைய பிஸ்னஸ் எப்படி, இந்த ஆர்டிஸ்ட் யார் இதுக்கு கரெக்டாக வருவாங்க, இந்த டைரக்டரால் என்னுடைய கதையை ஒழுங்காக பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு டீம் எஃபர்ட்டாக கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப நல்லா நல்லா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் டிரெக்டரும் எழுத்தாளர்களும் ஒன்றா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி பேசி ப்ரொடியூசர் உட்காருவார், ரைட்டர் க ரைட்டர் சொல்லுவார், பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன் பண்ணுவார் ரைட்டர். ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் எழுதுகிறப்போ இங்கே டைரக்டர் ரைட்டரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஐயோ இந்த ப்ராப்ஸ் இங்கே வேண்டாம், இந்த ப்ராப்பர்ட்டி இங்கே குறைங்கம்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஆள் பிரிச்சாச்சு, காஸ்டியூம்ஸா டெக்கரேஷன்ஸா எல்லாமே பண்ணுங்க. ஆனால் எல்லாமே இந்த ரைட்டர் கையிலையும் டிரெக்டர் கையிலையும் ஒருங்கிணைஞ்சு இருந்தால் மட்டும்தான் இந்த சினிமாட்டோகிராஃபியும் ரொம்ப அழகாக வரும். அப்போ தான் அந்த எடிட்டிங் கரெக்டாக வரும். இது எல்லாமே ஒரு டீம் எஃபர்ட் அப்படிங்கிறதே வந்து இப்போ எடிட்டருக்கே தெரியாது யார் கேமரா பர்சன். இப்போல்லாம் எடிட்டர் கேட்பார், யார் இந்த படத்துக்கு கேமரா பண்ணாங்க அப்படின்னு கேட்பாங்க. எங்கே இருக்கீங்க எல்லாம் இப்போ ஏன் அந்த யூனிட்டி இல்லாமல் போயிடுச்சு? இவங்களெல்லாம் எப்படி ஒருங்கிணைச்சு நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது தெரியல.
ஸோ ஃப்யூச்சர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இப்போ நீங்கள் உங்களுடைய சஜஷன்ஸை நீங்கள் ஏதாவது இது ஒன்று ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்லணும். இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸாக வராங்க, அவங்களும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் வராங்க. அவங்க அவங்கக்கிட்ட என்ன மாதிரி ப்ளஸ்ஸை வளர்த்துக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும், உங்களோட சைட்லேருந்து ஒரு சஜஷனாக சொல்லணும்னா?
இல்லை, சஜஷனாக சொல்லணுன்னா ஒரு டைரக்டர், ஒரு ரைட்டர், ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்குள்ள அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்நியர்களை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு நீங்கள் ஒரு ஒரு அந்நியர்களை கொண்டு வந்து விடுறீங்க. ஓகே, அந்த அந்நியர் என்ன வேணாலும் பண்ணலாம். நான் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் தப்பாக இங்கே நான் சொல்லலை, நீங்களும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு தான் வர்றீங்க.
உங்களுக்கு உங்களை கூப்பிட்றாங்கன்னா you are happy. ஏன்னா நம் நம்ம அந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஆனால் ஒரு டைரக்டருக்கு தான் தெரியும், ஒரு ரைட்டருக்கு தான் தெரியும், இந்த கேரக்டர் வந்தால் தான் இந்த கதை நல்லா இருக்கும்னு. இதுக்காகவே ஏங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன் அவங்களுக்கு, அவங்க தான் உங்களுடைய குழந்தைகள், அவங்க தான் உங்களுடைய குடும்பம். உங்கள் சினிமா குடும்பத்தை நீங்களே விட்டுட்டீங்க அப்படின்னா யார் பார்த்துக்கிறது? அப்போ அவங்க வந்து சினிமா கிறுக்கர்கள், சினிமா பைத்தியக்காரர்கள் மாதிரி ஆயிட்டு இன்னுமே ஏங்கி ஏங்கி ஒரு பக்கம் அப்படியே ஒரு ஏக்க கனவுலயே இருக்கிறாங்க. கனவு, அதாவது கனவு இருக்கவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்களா? உங்க வாசப்படியிலே நின்று கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு கொடுப்பீங்களா? நீங்களா போய் தேடி போய் கெஞ்சி, அதாவது இந்த வாய்ப்பு கேட்குறவங்க வந்து உங்களுக்கு பெருசா பணம் கோட் பண்ண மாட்டாங்க.
ம்.
எனக்கு இவ்வளோ பணம் வேணும், கொடுத்தாதான் நான் நடிப்பேன். இன்ஃப்ளூயன்சஸ்ட்டை போய் கேளுங்க, எல்லாமே ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ். இப்போ ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ்க்கு லேக்ஸ் வாங்குறாங்க.
ம்.
இப்போ நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க. இப்போ நம்ம
இது வந்து இதுல வந்து இப்போ லேட்டஸ்ட் ஃபேஷன்னா கப்புள்ஸ். எல்லா கப்புள்ஸுமே வந்து ஃபுல்லா இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸா மாறிட்டாங்க.
ஆமாம்
அவங்க ஒரு கப்புலா ஒரு இடத்துக்கு போய் பெர்ஃபார்ம் பண்ணணும்னா அதனுடைய ரேட் வந்து ரொம்ப ஹையா இருக்கு.
ஆமாம் இப்போ ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ் கான்செப்ட் வந்துருச்சு இப்போ அவங்களுக்கு.
ம்.
ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ் தாண்டிருச்சு அப்படின்னா அப்படியே டபுள் the amount ஆகும். இப்போ இது படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னா அது ஒரு பேக்கேஜ் ஆகுது. இந்த கனவுலேயே உட்காந்துட்டு இருக்கவங்க நிலைமை என்ன? திறமை திறமைவாதிகளை ஏன் நீங்கள் விட்டுட்டீங்க? அப்போ எதை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க? படம்ங்கிறது ஒரு காதலோட நீங்கள் பண்ணுறீங்கன்னா இந்த காதலர்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்தாதான் அந்த படத்துக்கு ஒரு உயிரோட்டமே வரும். இந்த உயிரோட்டமே இல்லாமல் நீங்கள் வெறும் மெட்டீரியல் ஃபேக்ட்ஸ் மட்டும் வச்சு அது என்ன படம்? ஸோ அது சிந்திக்க வேண்டிய விஷயம் அது.
ட்ரூ. கண்டிப்பா. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நிறைய யங் ப்ரொடியூசர்ஸாக ஃப்யூச்சரில் வர வேண்டியவங்க வந்து இதை பார்த்துட்டு இருக்கலாம். அவங்களுக்குலாம் ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம இது மாதிரி நிறைய விஷயங்கள் மக்கள்கிட்ட கலந்துரையாடலாம். Thank you so much.
நன்றி.